Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple products.
ஐந்தாம் தேதிகளில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் அமைய போகுது?
ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த எண்களில் பிறக்கிறவங்க பெரும்பாலும் வியாபாரத்துக்குன்னே உரியவங்க.
ம்
இந்த வியாபாரத்துக்குரியது அப்படின்னு சொல்லும்போது இதற்குரிய ஒரு தெய்வ ரூபம் என்னன்னு கேட்டிங்கனாக்க வாயு ரூபம்னு சொல்லக்கூடியது ஆஞ்சநேயர் தான் அந்த அஞ்சாம் நம்பருக்குள்ளது. இந்த அஞ்சாம் நம்பர்காரங்களுக்கு வியாபாரம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும்.
ம் ம்
ஏன்னா இவங்களுக்கு மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து அந்த ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
கணிதத்தில் சிறப்பாக இருப்பாங்க, வியாபாரத்தில் சிறப்பாக இருப்பாங்க.
ம்
அது மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறவங்க பெரும்பாலும் அஞ்சாம் எண்ணு அஞ்சாம் நம்பர்காரங்களாக தான் இருப்பாங்க. அஞ்சு பதினாலு இருபத்தி மூணில் பிறக்கிறவங்களாக இருப்பாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி ஆஞ்சநேயர் வந்து தூதா போனார் இல்லைங்களா, ராவணன்ட்ட தூதா போனார்னு நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா.
ம் ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டிருக்கோம்.
அதே மாதிரி வந்து வெளிநாட்டு தூதரகங்களில் வேலை பார்க்குறவங்க, ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரின் சர்வீஸில் இருக்கவங்க பெரும்பாலும் வந்து இந்த ஐந்து எண்காரர்களாக இருப்பாங்க.
ம் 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 ம்
மிகப்பெரிய புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இவங்க திடீர் திடீர்னு விரும்பி திருமணம் பண்ணுறாங்க இல்லைங்களா.
ம்
எதற்காக திருமணம் பண்ணுறோம்னே தெரியாமல் திடீர்னு வந்து எல்லோரும் பண்ணுறாங்க நம்மளும் திருமணம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து திருமணம் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கும்.
ம்
அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரணயாமம் யோகாசனம் கண்டிப்பாக அவங்க செய்யணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இவங்களுக்கு வந்து மூளை பலம் அதிகமாக உள்ளதுனால அதுலேயே ஒரு பிரச்சனை வந்துடும்.
ம் ம் ம்
மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவங்க பிரணாயாமம் யோகாசனம் செஞ்சாங்கனாக்கா இவங்களுக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கும். வியாபார ரீதியாக இவங்க ஒரு வெற்றியே அடைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் தான். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய ஆதிக்கம், அவரை கண்ட்ரோல் பண்ணுற ஒரே ஒரு ஆள் வந்து ஆஞ்சநேயர் தான்.
ஆஞ்சநேயர்.
ஸோ அஞ்சாம் நம்பர்காரங்களுக்கு இந்த வருடம் வந்து மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தாராளமாக அவங்க எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல வருடமாகவே இருக்கும்.
ம்
இவங்களுக்கு இந்த லெமன் வாட்டரு நீங்கள் சேர்க்குறாந்தா அவங்க சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நான் சொல்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் பிரணயாமம் யோகாசனம் செய்கிறது தான் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை இவங்களுக்கு கொடுக்கும். அதனால் அது மாதிரி பண்ணிக்கிறது நல்லதுமா.
ம் அப்போ இந்த ஐந்தாம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து இந்த வருடம் சாதனை தான்.
ஆமாம், அது மாதிரி தான் இருக்குது.
சார், இப்போ இந்த ஐந்து தேதிகளை பற்றி எங்களுக்கு விளக்கம் சொன்னீங்கல்ல சார், இது வந்து இந்தியா இந்தியாவில் இருக்கிற நாட்டில் இருக்கிற மக்களுக்கு ஓகே, மற்றபடி அமெரிக்கா இல்லை துபாய் அந்த மாதிரி வெவ்வேறு நாடுகளில் இருக்கவங்களுக்கு இது சாத்தியமாகுமா சார்?
பொருத்தமாக இருக்குமா? பொதுவாக வந்து பிறந்த தேதி அப்படின்னு குறிப்பிட்டுட்டாலே அவங்க எந்த நாட்டில் பிறந்தாலும் இவங்க ஒரே மாதிரியான கேரக்டரில் தான் இருப்பாங்க.
ம் ம்
இதை நீங்கள் மறந்துட வேண்டாம். அவங்களுக்கு ஏற்படுற வியாதியும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஏற்படுற தொழில்கள் பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும்.
ம்
நாட்டுக்கு நாடு மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
இந்தியாவில் இருந்தாலும் சரி, துபாயில் இருந்தாலும் சரி, ஆல் ஓவர் வேர்ல்டு இருந்தாலும் சரி, இவங்க இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, வேறு பிற மதங்களை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, எண்கள்ங்கிறது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை, குறிப்பீடு, குறியீடுன்னு சொல்லக்கூடியது.
ம் ஆ, ஆமாம்.
அந்த குறியீடு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்க ஏழாம் நம்பர் தான்.
ம்.
இந்த ஏழாம் நம்பர்னாலே ஒரு சில அம்சங்கள் இருக்குது.
ம். ம்.
ஐந்து எண் அப்படின்னாலே ஒரு சில அம்சங்கள் இருக்குது. இந்த ஐந்து எண்ணுடைய கேரக்டரு, உடல் அமைப்பு, இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி, பிராணாயாமம் அந்த மாதிரி பண்ணால் சரியாகிடும்னு சொன்ன பார்த்தீங்கன்னா இது வேர்ல்டு வைடாக உள்ளது தான்.
ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
இது வந்து நம்ம இதுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் உள்ளது கிடையாது.
வேர்ல்ட் வைட். ம்.
எல்லாருமே இதை வந்து ஃபாலோ பண்ணலாம்.
ம்.
நாட்டுக்கு நாடு வேறுபடக்கூடிய விஷயம் இது கிடையாது. அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தொழிலாகட்டும், வியாதி ஆகட்டும், அதற்குண்டான பரிகாரமாகட்டும், எந்த நாட்டில் இருந்தாலும் இதை அவங்க எந்த நாட்டில் இருந்து இதை பார்த்தாலும் அவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
கரெக்ட். ம். இந்த ஒரு சந்தேகம் நிறைய நேயர்களுக்கு இருந்திருக்கும் சார்.
இருக்க ஆமாம்.
எனக்குமே அந்த சந்தேகம் இருந்திருக்கு.
இது சரி சரி சரிம்மா.
ரொம்பவே சிறப்பாக அதை எனக்கு தெளிவுபடுத்துனீங்க சார்.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple products.